குப்பைத்தொட்டி சுவாமிகளுடைய திருவடி சரணத்துக்கு நான் வந்திருக்கேன். ஐயா அளப்பெரிய பெரிய ஞானிகளும் கூட. சூரியனும் சனியும் சேர்ந்திருக்கிற ஜாதகத்தில் இருந்தாலும் தோற்று போயிருந்தாலும் என்ன ஒரு வாழ்க்கையில் எங்கே இங்கே வரணும்னா அதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். கொடுத்து வச்சால் மட்டும்தான் இங்கே வர முடியும். அவருடைய எண்ணங்களும் செயல்களும் பதிஞ்சாதான் நம்ம அவர் வாழ்க்கையில் பார்க்க முடியும், செயல்பட முடியும். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருச்சிக்கு பக்கத்தில், அதாவது காவேரி கரையில், கொள்ளிடம் காவேரி கரையில், அதாவது
ஓலத்தெரு ஓயாமரி
ஓஎம்ஏ சுடுகாட்டுக்கு பக்கத்தில் இருக்குது.
ஓலத்தெரு ஓயாமரி.
ஆட்டோ வசதிகள் இருக்குது. சத்திரம் பஸ் ஸ்டாண்டு வந்து தான் நீங்கள் இங்கே வரணும். சத்திரம் பஸ் ஸ்டாண்டு வந்து அங்கே ஆட்டோ வச்சுக்கிட்டு தான் வரணும். பஸ்ஸுகள் வரதுக்கு வசதிகள் கிடையாது. உங்களுக்கு இங்கே பாக்கியம் கிடைச்சா மட்டும்தான் வந்து நீங்கள் அருள் செய்ய முடியும். ஐயா வாழ்ந்த காலங்கள், இவர் எங்கே இருந்தார்னா காந்தி மார்க்கெட்டில் அந்த வெளியிலேயே இரவுலாம் பயணமாகி எல்லோருக்கும் பேசாமல் இருந்து எல்லாருக்கும் அருள் பாலித்து கொண்டு ஒவ்வொரு கடையிலையும் போய் உட்காருவாராம். உட்காந்து கல்லால் உட்காரவங்களும் உட்கார வேணாம்னு சொல்ல மாட்டாங்களாம். உட்காந்து கையில் காசுகள்லாம் எடுத்துக்கிட்டு அந்த காசை எடுத்துகிட்டு வந்து பிள்ளைகளுக்கு கொடுத்து சந்தோஷமாக சிரிப்பாராம். அதை இங்கே வாழ்ந்து இங்கே இருக்கிறவங்க அந்த அவர் முன்னாடி காசு வாங்கினவங்களும் நான் சந்திச்சிருக்கேன். அவங்களும் சொல்கிறாங்க, வாழ்ந்ததாக பார்த்ததாகவும் சொல்கிறாங்க. குடும்பம் இருந்தால் வாங்க, இவரை வந்து சந்திக்கிறதுக்கு நேரமும் காலமும் வரணும். ஓகேங்களா? நல்லா பார்த்துங்க. இவர் பக்கத்தில் ஒரு சாமியார் இருக்கார். இவர் வந்து ரயில்வேல டிடிஆராக இருந்தவர். இவர் jeevasamathi ஆகி 40 வருடங்கள் ஆகிறது. இவர் இருவரும் பக்கத்தில் அண்ணன் தம்பி மாதிரி பக்கத்தில் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் போய் பார்த்துட்டு வந்தால் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களும் பெரிய ஒரு அளப்பெரிய பெரிய வாய்ப்புகளும் வரும். தொடர்ந்து இவரை வந்து 48 நாள் வாங்க. பௌர்ணமி பௌர்ணமி இங்கே நிறையா பூஜைகள்லாம் நடத்துகிறாங்க. அன்னதானம் உண்டு. கலந்துக்கிட்டு சிறப்படைங்க வாழ்க்கையில். ஐயா ஒருத்தர் இருக்கிறாரு. இவர் தான் இந்த கோயிலை நிர்வாகம் பண்ணுறாரு. இவர் வந்து ஐயா நீங்கள் வந்து இங்கேயே தான் இருக்கீங்களா?
இங்கே தான் இருப்போம்.
இங்கே இருக்கிறீங்க.
ஆமாம். அவர் அண்ணன் வெளியில் போயிருக்காரு, அவர் இருப்பார்.
இங்கே
காலையில் 5 மணிக்கு அபிஷேகம் பண்ணுவோம். காலையில் 10, 11 மணி வரை நாங்கள் இருப்போம். இப்போ கூட்டம் வர்றது வச்சு நாங்கள் வந்து 2 மணி 3 மணி பக்கம் போகிறோம். வெளியூர்லேருந்துலாம் வராங்க இவர் தெரிஞ்சுக்கிட்டு. அதனால் அவருக்கு திருப்பணி வேலை ஊழியம் செஞ்சுட்டு நாங்கள் ஒரு 3 மணிக்கு போவோம். திரும்ப எங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா 6 மணிக்கு வருவோம். இல்லை இங்கே ஒரு பெரியவர் இருப்பார், தர்மம் வாங்குறவர், அவர் பார்த்துக்குவார். இங்கே அவங்கள்ட்ட எதுவும் கொடுத்தா வாங்கிக்குவார், இல்லைன்னா விட்டுருவார். எது இந்த ஒரு கிட்ட எதுவும் வந்து இங்கே படுக்காமல் அசம்பிளியும் பண்ணாமல் அவர் பார்த்துக்குவார். எய்த்தாப்புல ஒரு பெரியவர் இருக்கார். மற்றபடி நாங்கள் வந்து 3 மணி வரை இருப்போம். 3க்கு அப்புறம் போயிடுவோம். திரும்ப வந்து இந்த பிரதோஷம், பௌர்ணமி இந்த மாதிரி நேரத்துக்கு நைட்டு 8 மணி வரை இருப்போம்.
ஐயாவோட வாழ்ந்த காலங்கள், ஐயாவோட எல்லாம் நீங்கள் நேரில் பார்த்துருக்கீங்களா?
நான் அப்போ சிறுவன் வந்து 1.5 வயசு 2 வயசு தான் இருக்கும். அவர் வருவார். இங்கே மார்கழி காந்தி மார்க்கெட்லேருந்து வந்தாருன்னா அப்படியே மலைக்கோட்டை, அப்படியே சின்னக்கடை வீதி எல்லாம் வருவார். அவரை வந்து எல்லோரும் கூப்பிடுவாங்க, வாங்க சாமி வாங்க சாமின்னு. அவர் யார்ட்டையும் எதுவுமே போக மாட்டார். திடீர்னு போய் ஒரு இடத்துல உட்காருவார். அவர் உட்காந்தா யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. உட்காந்துருப்பார். ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் உட்காந்துருப்பார். அங்கே நல்லா செல்வம் செழிப்பும் நல்லா அவருக்கு இதாகிடும். அவர் திரும்ப இந்த பையன் ஒன்று கோமணம் தான் கட்டியிருப்பார், வேறு எதுவுமே கட்டியிருக்க மாட்டார். துணி உடையெல்லாம் கிடையாது, வெறும் கோமணம். இந்த பையன் கூட வந்து இடைக்கால காலத்தில் தான் வச்சுருக்காங்க. நானெல்லாம் பார்க்கும்போது பைய கிடையாது, வெறும் கோமணம். குப்பையில் வந்து இப்படி உட்காந்து தியானம் பண்ணுவார். திடீர்னு போவார், உட்காந்துருப்பார், மறைஞ்சிருவார். சின்ன பிள்ளைங்க அவரை வந்து விவரம் தெரியாத பிள்ளைங்க பின்னாடியே போவோம். அப்போ கூட அந்த பிள்ளைங்களை ஒன்றும் சொல்ல மாட்டார். கையில் காசு வச்சுருந்தாருன்னா அதை எடுத்து கொடுத்துட்டு 4 நாள் 8 நாள் போவார்.
சரி. ஐயா குடும்பங்களாம் இருந்ததுங்களா?
அவருக்கு வந்து குடும்பம் திண்டுக்கல் பக்கம் இருந்திருக்கு. வீட்டை விட்டு மனநிலை சரியில்லாமல் இங்கே வந்துட்டார். வந்தவர் திரும்ப வீட்டுக்கு போகலை. இங்கே இருந்ததில் அவர் முற்றி அடைஞ்சு இதாகிட்டார்.
சரிங்க. இவரை வந்து வேண்டுதலுக்கு இவருக்கு எப்படி வேண்டுதல்னா எப்படி வைக்கணுங்க?
வேண்டுதல்னா அவருக்கு வந்து குப்பையில் இருந்ததுனால செவ்வாய் கிரகம், மாணிக்கங்கிறது சூரியன். அதுக்கு செவ்வாய் சூரியன் உள்ளவங்க வந்து இங்கே கிரகத்துக்கு வந்து இது பண்ணி பலன் போட்டால் அவருக்கு நல்லது. நினச்சதை வந்து நீங்கள் நிறைவேற்றுவார். நல்லா மனப்பூர்வமாக வேண்டிக்கணும். மனப்பூர்வமாக வேண்டிக்கிட்டு அவருக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை செய்யணும். அன்னதானம் பண்ணுறீங்களா அன்னதானம் பண்ணுறியா, வேறு அவசியம் பண்ணுறதுக்கு சாமான் தரீங்களா, எது உங்களால் முடிஞ்சதை செய்கிறீங்களா, அவர்கிட்ட மனப்பூர்வமாக வேண்டிக்கணும். எந்த ஒரு நமக்கு மனக்கவலையாக இருந்தாலும் அவர்கிட்ட வந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகும். உடனே ரிலீஸ் ஆகாது, கொஞ்சம் கொஞ்சமாக அவர் ரிலீஸ் பண்ணுவார்.
இப்போ ஜாதகத்தில் சூரியனும் சனியும் சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தாலும் இங்கே வரலாங்கிறாங்க.
வரலாம்.
அது மாதிரி சூரிய தசை நடந்து சூரியன் தசை நடந்து அங்கே சூரியன் சனி இருக்கிற வீட்டில் சூரியன் தசை நடத்தினாலும் சனியோட வீட்டில் சூரியன் இருந்து தசை நடத்தினாலுமே இங்கே வரலான்னு சொல்கிறாங்க.
ஆமாம் அவரே வந்து அவரே செவ்வாய் கிரகம் தானே, கிரகத்தில் இருந்தவர் தானே அவர்.
ஆமாம். ஆமாம் ஆமாம்.
அதனால் உங்களுக்கு சூரியன் பார்வை இருக்குது தானே, அதனால் நீங்கள் தாராளமாக வரலாம்.
கெட்டு வாழ்ந்தவன் தான் இங்கே வந்து சரணாகதி அடைய முடியும்னு சொல்கிறாங்க.
ஆமாம், இது இருக்கு, உண்மைதான்.
அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆமாம். ஐயாவுக்கு குரு பூஜை எப்போ நடக்குங்க?
குரு பூஜை மார்கழியில் வரும் அவருக்கு.
மார்கழியில். அது தேதி தவறாத தேதிங்களா?
அந்த இது இப்போ நாங்கள் தேதி பார்க்கணும். இப்போ தான் முடிஞ்சிச்சு இந்த மார்கழி. அடுத்த மார்கழி நாங்கள் இந்த எழுதி போடுவோம். இப்போ அவருக்கு மாதம் அந்த பூர்ண நட்சத்திரத்துக்கு நாங்கள் அன்னதானம் போடுவோம். நாங்கள் எழுதியிருப்பாருங்க.
சரி சரி. ஓ, இந்த இது இல்லைங்களா?
இந்த எங்கள் உண்டியல் பக்கத்தில் இருக்காதா மார்கழி பூர நட்சத்திரத்தில் தான் ஐயாவுக்கு வந்து இது பண்ணுவீங்களா?
ஆமாம். ஆ ஆமாம், அன்றைக்கி அன்னதானம்.
இந்த நட்சத்திரத்தில் தான் ஆமாம் அன்னதானம் பண்ணுவீங்க.
ஆமாம், மத்தியானமாக போடுவோம்.
இப்போ அன்னதானம் பண்ணவங்க முன்னாடியே ஏற்பாடு பண்ணிக்கணுங்களா?
ஆமாம், நாங்கள் வந்து இங்கே வச்சு வச்சு சமைக்க முடியாதுங்கிற வச்சு ஓசலில் ஒரு 100 பேர் 120 பேருக்கு சொல்லிடுவோம்.
ஆ
ஒரு 100 பேர் குறையாம வருவாங்க, அவங்களுக்கு கொடுப்போம்.
ஆ ஆ ஆ
குரு பூஜை அன்றைக்கி நாங்கள் வந்து பாத்திரம் போட்டு சமைப்போம். அன்றைக்கி 1000 பேருக்கு மேலே வருவாங்க குரு பூஜைக்கு.
ஆ ஆ
வருஷாந்திர குரு பூஜை அவருக்கு.
ஆ. இந்த கோவிலில் ஐயா குப்பைத்தொட்டி மாணிக்க சாமியையும் பக்கத்தில் வந்து ரயில்வே சாமி பொன்மலை சாமி இருவருமே அடங்கலாக இருக்காங்க. இது காவேரி ஆற்றங்கரையில் ரெண்டு பேருமே ஜீவன் அங்கே வைத்து எல்லோருக்கும் அருள் பாலித்துட்டு கொண்டு இருக்கிறாங்க. அதாவது வாழ்க்கையில் நம்பிக்கையோட இவர் இருக்கிறாங்க, நமக்கு உதவுவாங்க, ஐயா உங்கள் பாதத்தில் நான் சரணாகதி அடையிறேன்னு சொல்லிட்டு வந்தவங்கள இவர் கைவிட்டதாக இல்லை.